விமானமும் ஹெலிகாப்டரும் மோதிக்கொண்ட பரபரப்பு காட்சிகள் வெளியாகி இருக்கிறது. இந்த சம்பவம் அமெரிக்காவில் ஒரு துயரத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. america தலைநகர் Washington உக்கு அருகில் உள்ள ரீகன் தேசிய விமான நிலையத்துல தரையிறங்கும் போது பயணிகள் விமானம் ஒன்று ராணுவ ஹெலிகாப்டரோடு மோதி இருக்கிறது. இந்த விமானத்துல அறுபது பயணிகளும் நான்கு விமான பணியாளர்களும் என மொத்தமாக அறுபத்தி நான்கு பேர் பயணித்திருக்கிறார்கள். மேலும் அந்த ராணுவ ஹெலிகாப்டர்ல மூன்று ராணுவ வீரர்கள் இருந்ததாகவும் சொல்லப்படுகிறது. இந்த விபத்தில் தற்போது வரை பத்தொன்பது பேர் சடலமாக மீட்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த சம்பவம் america நேரப்படி புதன்கிழமை இரவு ஒன்பது மணியளவில் நடைபெற்றிருக்கிறது. இந்திய நேரப்படி வியாழக்கிழமை, அதாவது இன்று காலை ஏழு முப்பது மணிக்கு நடைபெற்றிருக்கிறது. விபத்து நடைபெற்ற இடத்துல மீட்பு படகுகள் மற்றும் ராணுவம், காவல்துறை, தீயணைப்புத்துறை உட்பட பல்வேறு துறையினர் ஹெலிகாப்டர்கள் மூலமாக உயிர் பிழைத்தவர்களை தேடி வருகிறார்கள். இந்த விபத்து குறித்து america விமான போக்குவரத்து நிர்வாகம் என்ன சொல்லியிருக்கிறார்கள் அப்படின்னா, கன்சாஸ் மாகாணத்தில் இருந்து பயணிகளோடு புறப்பட்ட விமானம் ரீகன் தேசிய விமான நிலைய ஓடுபாதையை நெருங்கும் போது ராணுவத்தின் பிளாக் ஹாக் ஹெலிகாப்டர் மீது நடுவானில் மோதி இருக்கிறது. விபத்தில் சிக்கிய விமானம் american airlines விமான நிறுவனத்திற்கு சொந்தமானது. இதனை அந்த நிறுவனம் சமூக வலைதளத்தில் உறுதி செய்திருக்கிறது. தங்களுக்கு கூடுதல் தகவல்கள் கிடைத்ததும் விவரங்களை பகிர்வதாக தெரிவித்திருக்கிறார்கள். மேலும் விமானம் ஹெலிகாப்டர் மோதிக்கொண்ட காட்சி விமான நிலையத்திற்கு அருகில் உள்ள கென்னடி மையத்தின் கண்காணிப்பு கேமராவில் பதிவாகி இருக்கிறது. மேலும் ஹெலிகாப்டரும் விமானமும் மோதிக்கொண்டதுல அருகில் இருந்த நதியில விழுந்திருக்கிறது. அந்த நதியில தான் தற்போது மீட்பு பணிகளானது நடைபெற்று வருகிறது. தற்போது வரை பத்தொன்பது சடலங்கள் மீட்கப்பட்டிருக்கிறது. மேலும் அங்கு இருக்கக்கூடியவர்களை மீட்கும் பணியில ஈடுபட்டு வருகிறார்கள்.